நமஸ்காரம். ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஸ்ரீராம் லல்லா பிராண பிரதிஷ்டை மகோத்சவம் அயோத்தியில் ஆச்சரியமாக நடந்தேறியது. இனி ஸ்ரீராமரை லட்சக்கணக்கான கோட்டிக்கணக்கான ராம பக்தர்கள் ஆனந்தமாக உள்ளன்போடு சென்று சேவிக்கலாம். நமக்கெல்லாம் கிட்டியிருக்கும் ஒரு பெரும் பேறு இந்த சந்தர்ப்பம். இந்த சமயத்தில் இரண்டு விஷயங்களை முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, இதற்காக இத்தனை நாட்களாக ஆரெல்லாரும் கடின உழைப்பை கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் உள்ளத்தில் நன்றியோடு கிருதஜதையோடு இருக்க வேண்டும். அவர்கள் மூன்று வகைப்படுவார்கள். ஜடாயுவும் கைங்கரியம் பண்ணினார், லய பெருமாள் லக்ஷ்மணன் தொண்டு செய்தார், ஹனுமார் தொண்டு செய்து கொண்டே இருக்கிறார். இந்த மூன்று பேருக்கும் சற்று வேறுபாடு உள்ளது. உயிரை விட்டு தொண்டு செய்தவர் ஜடாயு. நீண்ட காலத்துக்கு கூடவே இருந்து கைங்கரியங்களை செய்துவிட்டு ராமன் புறப்படுவதற்கு சற்று முன்னால் புறப்பட்டு வைகுந்தத்துக்கு போனவர் லக்ஷ்மணன். ஹனுமான் அன்றும் கைங்கரியங்களை கூடவே செய்து ராமன் போன பிற்பாடும் கூட செல்லாமல் இந்த பூலோகத்திலேயே இருந்து கொண்டு இன்றும் ராம கைங்கரியத்தில் இருப்பவர் ஆஞ்சநேய சுவாமி. ஆக ஜடாயு உயிரை கொடுத்து தொண்டு செய்தார். லக்ஷ்மணன் தொண்டு செய்து முடித்த பின் உயிரை விட்டார். ஹனுமான் உயிரையே விடாமல் சிரஞ்சீவியாக தொண்டு செய்து கொண்டே இருக்கிறார். இந்த மூன்றும் தெரிகிறதா? அதைப்போல் ராமலல்லா பிரதிஷ்டை, அயோத்தி மீட்டெடுப்பு, இதில் இந்த மூன்று வகைப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். உயிரை கொடுத்து தொண்டு செய்தவர்களும் உளர், நீண்ட நாளுக்கு தொண்டு செய்துவிட்டு உயிரை விட்டவர்களும் உளர், இங்கே இருந்து கொண்டே தொண்டு செய்வோம் என்று இருப்பவர்களும் உளர். அவர்கள் எல்லாருக்கும் நம்முடைய நன்றி உரித்தாக வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது, நாம் என்ன செய்யலாம், இனி எப்படி இருக்க வேண்டும்?
ராம பக்தியோடு இருக்க வேண்டும். ராமன் காட்டிய நேர்மை, சத்தியம் ஆகியவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். ராமநாமத்தை விடாமல் சொல்ல வேண்டும். இதெல்லாம் ஒருபுறம் வேண்டும். கண்டிப்பா ராமன் இருக்கும் இடத்துக்கு சென்று, அது எந்த ஊராக இருந்தாலும் அங்கு சென்று தரிசிக்க வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும், அதுவும் செய்ய வேண்டும். மற்றும் ஒரு படிப்பினை என்றோ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு அன்றுதான் இந்த கோவில் இடிக்கப்பட்டு ராமன் அங்கு இருக்க முடியாமல் புறப்பட்டு விட்டார். அதற்கப்புறம் நீண்ட போராட்டத்துக்கு பின் இன்று திரும்பி இருக்கிறார். இனி ஜாகிரதையாக இருக்க வேண்டும். நாம் பக்தியில் சிறக்க சிறக்க நமக்கே உறுதி வரும், நமக்கே விசுவாசம் மிகுந்துவிடும். தானே அது கண்டு ராமன் அருள் பாலிப்பார். அப்படி இருக்கவே தானே இத்தனை நாட்களும். ஆனால் காலம் மாறிக்கொண்டு போகிறது, கலி முற்றுகிறது. ஆகவே ஜாகிரதையாகத்தான் இருக்க வேண்டும். நம் கலாச்சாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு சரித்திரம் என்ன என்பது தெரிய வேண்டும். உண்மையை புரிந்து கொண்டு உண்மையாக வாழ வேண்டும். அப்படி இருப்போமானால் இந்த பக்தி சாம்ராஜ்யம் தொடர்ந்து நிலைக்கும், நிச்சயம் நிலைக்கும். இது சனாதனமான தர்மம். அதைத்தான் இது நிரூபித்திருக்கிறது. அஞ்சு நூற்றாண்டுகள் ஆகலாம், ஆனால் தர்மம் சனாதனம். ராமோ விக்கிரகவான் தர்மஹா, கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் என்றுதான் சொல்லுகிறோம். அதனால் இந்த உண்மைகளை சரிவர புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தா போல பக்தியோடு நாம் வாழ வேண்டும். பகவானுக்கு தொண்டு செய்வதில் விருப்பத்தோடு இருக்க வேண்டும். இது இரண்டாவது கருத்து. முதல் கருத்து, மூவகைப்பட்டவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். அந்த நன்றி உள்ளத்தில் எப்போதும் நீங்காமல் இருக்க வேண்டும். அடுத்த கருத்து, நாம் பக்தர்களாய் ராமனுடைய குணங்களையும் அவன் அடியார்கள் லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன், ஹனுமான் அவர்களுடைய குணங்களை எல்லாம் புரிந்து கொண்டு அதன்படிக்கு வாழ்வோம், வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுவோம். அதே சமயத்தில் விழிப்புணர்வோடு இருப்போம். நம் அடுத்த தலைமுறைகளுக்கும் உண்மை என்ன என்பதை எடுத்து உரைப்போம். இந்த உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சாஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு சீதாராமன் ஹனுமானோடும் சத்ருகனோடும் பரதனோடும் லக்ஷ்மணனோடும் கூடிய சீதாராமன் செங்கண் திருமுகத்து செல்வ திருமால் எங்கும் எல்லாருக்கும் எப்போதும் அருள் புரிந்து கொண்டே இருக்கட்டும் என்று வேண்டுவோம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.